சாய்ராம், இப்போதான் நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படியா? ஓகே ஓகே. கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. வரும்போது அங்கே என்ன சாய்ராம் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வந்தீங்க?
அதுவா, அங்கே ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்க சாய்ராம். அவங்க பேசுகிற வார்த்தைகளை காது கொடுத்து கேட்கவே முடியல.
ஓ அப்படியா? இந்த வார்த்தைகளெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே புரியல சாய்ராம்.
நம்ம வீட்டில் பேசாத வார்த்தைகளை அவங்க ஃப்ரெண்ட்ஸ், சினிமா, மீடியா வழியாக தெரிஞ்சு கொள்கிறாங்க சாய்ராம்.
ஆமாம், அதுக்கு தான் நம்ம சுவாமி தீயது மனதை நிரம்பும் முன் நல்லதை நாம் நிரப்ப வேண்டும் என்று கூறுவார்.
ஆனால் சேர சகவாசம், மீடியா இதனால தீயது நிரம்பதான் செய்யும்.
அப்படி இல்லை சாய்ராம், நம்ம நல்லதை நம்ம மனசுல முதல்ல நிரப்பிட்டோம்னா தீயது உள்ள வர இடம் இருக்காது.
ஆமாம் சாய்ராம், இது உண்மை. இதை நம்ம பிரகலாதன் சரித்திரத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாமா?
அதுலேருந்து எப்படி சாய்ராம் தெரிஞ்சுக்கிறது?
ஃபஸ்ட்டு நம்ம பிரகலாதன் சரித்திரத்தை பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
தாயே, தாங்கள் இவ்விடத்தில் பத்திரமாக தங்கிக் கொள்ளலாம். இங்கு ஒரு ஆபத்தும் தங்களுக்கு வராது.
அப்படியே ஆகட்டும் முனிவரே.
தாயே, இச்சமயத்தில் நல்ல விஷயங்கள் கேட்பது மிகவும் நல்லது. நான் உங்களுக்கு நாராயணன் கதை மற்றும் வேறு நல்ல நீதி கதைகளும் கூறுகிறேன்.
மிக்க நன்றி முனிவரே.
நாராயணன் மகிமையை கூற ஆரம்பித்தார்.
இந்த பூமியில் எப்போதெல்லாம் அதர்மம் தலைக்கின்றதோ அப்போது சுவாமி தன்னை தானே சிருஷ்டித்துக் கொள்வார். அவருடைய முதல் அவதாரம் மச்ச அவதாரம். அது வேதங்களை காப்பதற்கும் உலகின் ஊழி காலத்தில் உயிர்களை காப்பதற்குமான அவதாரம். அதில் அவர் சத்தியவிரதன் என்ற ராஜரிஷியை தேர்ந்தெடுத்து அவரை வைத்து உலகை காத்தார். நாராயணன் அவரை ஏன் தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? அவர் ராஜாவாக இருந்தாலும் தன் பெயருக்கு ஏற்றவாறு சத்தியவானாய் இருந்தார்.
எப்போதும் உண்மையே பேசு.
ஓ, தூங்கி விட்டாயா? நான் சொன்ன கதையை முழுமையாக கேட்டாயா? இந்த தாய் தூங்கினாலும் வயிற்றில் இருக்கும் இக்குழந்தை கொட்டுதே, என்ன ஆச்சரியம்! நான் தொடர்ந்து கூறுகிறேன் கேள். எந்த சூழ்நிலையிலும் சத்தியத்தை தவற விடாதே. தர்ம, ஆர்த்த, காம, மோக்ஷ, இதுவே 4 புருஷார்த்தங்கள்.
தர்மத்தின் வழியில் செல்வத்தை வேண்டும், செலவும் செய்ய வேண்டும். ஆசை என்றும் நிரந்தரமான மோட்சத்தின் மீதே இருக்க வேண்டும்.
இவ்வாறு நாரதர் பல அரிய கதைகளையும் நன்னெறிகளையும் கயாதுவுக்கு கூறும்போது அவள்.
அரசே, தாங்கள் தவமிருந்து பல பெரிய வரங்களை பெற்றுள்ளீர். நீங்களே இது ஈரேழு உலகத்தின் அதிபதி. நீங்கள் இந்த ஜகத்திற்கு எல்லாம் கடவுள்.
ஆ, நானே கடவுள்.
தங்கள் சகோதரன் ஹிரண்யாக்ஷனை கொன்ற அந்த நாராயணனை பழி தீர்த்தே ஆக வேண்டும்.
அந்த நாராயணனை பழி தீர்த்தே ஆக வேண்டும்.